வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மந்த் ஆகஸ்ட் மந்த் இப்போ நடந்துட்டு இருக்கு. August, September, October, November, December இந்த அஞ்சு மாத காலகட்டமும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது வந்து பிளெயினாக ராசி பற்றி சொல்றது இல்லைங்க. இப்போ ஒரு ராசினா பன்னெண்டு லக்னமும் சேர்ந்து அந்த ராசிக்கும் அந்த லக்னத்துக்கும் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிடுறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து இந்த ராசி பலன் வீடியோஸ் எங்களை மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜி சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்க, என்னோடதுல ஒன்று ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நூறு கமெண்ட் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஐம்பது கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே நடந்துச்சு, ரொம்ப thanks அப்படின்றாங்க. ஒரு இருபது கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதில் பாதி தாங்க நடந்துச்சு, மீதி பாதி நடக்கவே இல்லையே ஏ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பத்து கமெண்ட் என்னன்னா, என்னங்க பயங்கரமாக உருட்டுறீங்க, ஒன்றுமே நடக்கலை, எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட் வருது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஜென்ரலாக ஒன்று பார்த்துக்கோங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நானுன்னு இல்லைங்க, எல்லா அஸ்ட்ராலஜிஸும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ரல் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான் சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம், அந்த ஒரு லக்னத்துக்கு மட்டும் தாங்க சொல்கிறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லக்னமும் கவர் ஆகும். ராசின்றது நம்மளோட மனசு, ஆசை, நம்மளோட எண்ணம், இதெல்லாம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ராசி நம்ம பிறக்கிற நாளை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஓகேங்களா? லக்னம் அப்படின்றது அந்த நேரம், லக்னம்ன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி. அப்போ உங்கள் எண்ணங்கள், உங்களோட ஆசைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் விதி வழி தான் நிறைவேறும். அப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படும் போது இப்படி சொல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என்னடா இப்படி உருட்டுன்றாங்களே, அந்த உருட்டுனா என்னன்றது எனக்கு தெரியல மீனிங், உருட்டுன்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நாங்கள் என்ன யோசிக்கிறோம்னா, பாவம் நீங்கள் ஒரு சிலர் வந்து இருக்கிற வேலையும் போச்சுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டத்தோட அழற ஒரு பொம்மெல்லாம் போட்டு அனுப்புறீங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஒரு பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இந்த பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு பன்னெண்டு லக்னமும், அதாவது இந்த எந்தெந்த மாதம் ஃபேவராக இருக்கும், எந்தெந்த மாதம் ஃபேவராக இருக்காது, எந்தெந்த லக்ன ராசி காம்பினேஷன் ஓகேவா இருக்கும், ஆவரேஜாக இருக்கும், இது எல்லாத்தையுமே ஒரு உங்களுக்கு ஒரு நான் வந்து ஒரு சார்ட் அவுட் மாதிரி பண்ணி கொடுத்துட்றேங்க. அப்போ என்னன்னா உங்களுக்கு உங்களை பற்றி தெரியும், சரி நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிப்பீங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதில் வந்து பார்க்கணும் ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது கோணம், திரிகோணம், ட்ரையாங்கிள் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கேந்திரத்தில் கோணத்தில் இருக்க நம்மளுக்கு வந்து தசா புத்தி நடக்குது அப்படின்னா நாங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நடந்துருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தான பலம் மறையாமல் இருக்கணும். ஸ்தான பலம் அப்படிங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல மறையாமல் இருக்கணும். மறையாமல் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துரும். இல்லைன்னா கொஞ்சம் மறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் நடக்கும். இதுக்கு மேலே இப்போ சிலர் கேட்பீங்க, என்னங்க எங்களுக்கு ராகு தசை நடக்குதுங்க, கேது தசை நடக்குதுங்க. உண்மைதான், ராகு தசை கேது தசை வந்து ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா சாயா கிரகங்கள் தான், அவங்களுக்குன்னு தனி வீடு கிடையாது. ஆனால் அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டை இவங்க டாமினேட் பண்ணிப்பாங்க. ஸோ இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கோங்க பார்த்துக்கோங்க. ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னீங்களானாங்க, நம்ம நாங்கள் வந்து இந்த ராசி பலன்கள்லாம் சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பக்காவாக புரிஞ்சிடும் நம்ம என்ன ஸ்டேட்டஸில் இருக்கோம் அப்படின்னு. ஆக்சுவலி நம்ம மாதம் மாதம் ஒரு ஜோஷிக்கிட்ட போக முடியாது இல்லைங்களா? மாதம் மாதம் கிரக பயிற்சி, இப்போ இந்த மாதமே எத்தனை கிரக பயிற்சி, ஆவணி மாதமே எத்தனை கிரக பயிற்சி என்னோட பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம போய் கேட்டுட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ நாங்கள் சொல்லும்போது நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரிஞ்சிடும். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அந்த விதத்தில் நான் இப்போ இந்த காம்போ கொடுத்துருக்கேன். என்னென்ன மாதிரி காம்போ, எது எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? வரிசையாக வந்து பாருங்க, நம்ம இந்த பன்னெண்டு ராசி, ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு லக்னாத்னோட காம்பினேஷன் காம்போ தான் பார்க்குறோம். நெக்ஸ்ட் ஃபைவ் மந்த்ஸ், அதாவது ஆகஸ்ட் டு டிசம்பர், இந்த அஞ்சு மாசத்துக்கு பார்க்குறோம் எப்படி இருக்கு அப்படின்னு. அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே சந்திரன் நீச்சம் இருக்க ராசி, போராடும் குணம், செவ்வாய் ஆதிக்கம் இருக்கு, ராகு கேது ஓரளவுக்கு நல்லாவே இருப்பாங்க, டாமினேட் ஆவாங்க, எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறக்கூடிய ராசி அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த விருச்சிக ராசி வந்து பாருங்க, அர்த்தாஷ்டம சனியில இருக்கீங்க, அஞ்சில ராகு, குரு பார்வை நல்லா தானே இருக்கு, எல்லாமே சரி பண்ணிடும் அப்படின்னு நாங்களே சொல்லியிருப்போம். குருனோட நேர் பார்வை இருக்குங்க. அதிசயமா விருச்சிக ராசி வந்து பாருங்க, நல்லதாவே நினைப்பீங்க, நல்லதாவே பிளான் பண்ணுவீங்க, எல்லாமே நல்லபடியாவே நடக்கும், நானே சொல்லியிருக்கேன். சரி, அப்படி இருந்தும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இல்லையே மேடம் நல்லதே நடக்க மாட்டேங்குது ஏன் அப்படின்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் என்ன நான் புரிய வைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ நீங்க விருச்சிக ராசி, விருச்சிக ராசி மேஷ லக்னமா இருக்கீங்க, ரிஷப லக்னமா இருக்கீங்க, கன்னியா லக்னமா இருக்கீங்க, விருச்சிக லக்னமா இருக்கீங்க, மகர லக்னமா இருக்கீங்க. என்ன நினைக்கிறீங்க அத்தனையும் நடக்கும். என்ன யோசிக்கிறீங்க அத்தனையும் நடக்கும். என்ன டார்கெட் பண்ணிருக்கீங்க, என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க, என்னத்தை சாதிக்கணும்னு பிளான் பண்ணிருக்கீங்க, அத்தனையும் நடந்துருங்க, கவலையே வேண்டாம். சரி, ஓகே. இப்போ நான் வந்து விருச்சிக ராசி, ஓகேங்களா? கடக லக்னமா இருக்க, சிம்ம லக்னமா இருக்க, கும்ப லக்னமா இருக்க, மீன லக்னமா இருக்க இருக்கேன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த சிம்மம், இந்த கடகம், சிம்மம், மீனம், கும்பம் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்போ வந்து சரி வரலைங்க. நிறைய ஸ்ட்ரகிளிங், நிறைய போராடணும், அதிகப்படியான போராட்டம். அதுவும் இந்த விருச்சிகமும் இந்த காம்போ வந்து பாருங்க அதிகப்படியா போராடணும். நூறு சதவிகிதம் உழைக்கிறதுக்கு பதில் இரநூறு சதவிகிதம் உங்களோட எஃபர்ட்டை போடணும். இரநூறு சதவிகிதம் உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் போடுறீங்க அப்படின்னும் போது உங்களோட டார்கெட் நீங்கள் பத்து பிளான் பண்ணீங்களான்னா அஞ்சு சக்ஸஸ் ஆகிடும், அஞ்சு ஃபெயிலியர் ஆகிடும். பரவாயில்லையே, அஞ்சு சக்ஸஸ் ஆகுது. ஒன்றுமே ஆகாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று ஆகுது இல்லை, சந்தோஷப்பட்டுக்கணும், வருத்தப்படக்கூடாது. ஓகேங்களா?
சரி, ஓகே. இப்போ வந்து பாருங்க, விருச்சிக ராசி, மிதுன லக்னம், தனுசு லக்னம், துலா லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக வந்து தள்ளணும். வண்டி லைட்டாக வந்து நிற்கிது, பள்ளத்தில் எதிர்க்க பள்ளமாக இருக்குது, லைட்டாக தள்ளினா போதும். அதாவது பள்ளமாக இருக்குன்றது உங்களுக்கு சாதகமான கிரக சேர்க்கை இருக்குது. லைட்டாக தள்ளி விட்டிங்கன்னா சர்ன்னு ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, எந்தெந்த ராசி நல்லா வந்து சூப்பராக இருக்குது, எந்தெந்த எந்தெந்த அதாவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த லக்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்குது, எந்தெந்த லக்னா காம்பினேஷன் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்றது ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பெருசாக வந்து கவலைப்படாதீங்க. இந்த விருச்சிகம் வந்து பாருங்க, திடீர் திடீர்னு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுவீங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. ஸ்கார்பியன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திடீர் திடீர்னு வியர்டாக வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டாக ஒரு ஃபீல் பண்ணலாம் ஆரம்பிப்பீங்க. அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனோ வலிமை அப்படின்றது கண்டிப்பாக வேணும். சந்திரன் நீச்சம். ஸோ நீங்கள் என்ன பண்ணிடணும், நிறைய தியானம் இதெல்லாம் பழகி மனோ வலிமையை அதிகப்படுத்திக்கணும். உங்கள் மனோ வலிமையை அதிகப்படுத்திக்கிறீங்க அப்படின்னா இந்த அஞ்சு மாத காலகட்டம் எந்தெந்த ராசிக்கெலாம் நல்லா இருக்குது, நிறைய நீங்கள் வந்து சாதிச்சிட முடியும். கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கிறது கூட மனோ வலிமை அதிகமாச்சு அப்படின்னா சக்ஸஸ் கொண்டு போயிட முடியும். உங்களோட டெஸ்டினேஷனை நீங்கள் ரீச் பண்ணிட முடியும். விருச்சிகம் வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பாருங்க, ஒரு பொதுவான ப்ரெடிக்ஷன் தான். அதாவது ஒரு ராசி பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு லக்னனோட காம்பினேஷன் ஒரு பொதுவான ப்ரெடிக்ஷன்ஸ் தாங்க சொன்னேன். இதுக்கும் மேலே நாங்கள் வந்து எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும் போதே எங்களோட வந்து நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பண்ணும்போது பெரும்பாலான நேரம் வந்து பார்த்திங்கன்னா எங்களது not reachable இருக்கும். அப்போ நிறைய பேர் சில கமெண்ட்டும் கொடுக்குறீங்க, ஃபஸ்ட்டு ஃபோனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஃபோன் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ஒரு அனலைசிஸ் பண்ணிக்கலாம். Thank you.